ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஜெஃப்ரி அண்ட் ராணவ் உங்களுக்கு தெரியும், சும்மா அனல் பறந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ என்ன ஒரு தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெஃப்ரிக்கு ஒரு வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் தரப்புலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது ஃபுல் வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் வந்து கிரியேட் பண்ணுது. ஆக்சுவலாக இன்றைக்கி நடக்கக்கூடிய டாஸ்க் இன்றைக்கே ஹோல்டு பண்ணி முடிச்சு விட்டாங்க. ஸோ நாளைக்கு தான் இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ராணவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக அவருக்கு வந்து ஃப்ராக்சர் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, அது வந்து ரூமர் தான் முழுக்க முழுக்க. ஸோ என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா லிகமெண்ட் டியர், அதாவது மசில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டியர் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நான் ஒரு சேரை படுத்திருந்தேன் ஒரு வட்டம், எனக்கும் அப்படி தான் ஆச்சு. காலைல எழுந்துச்சு இந்த கையை தூக்கவே முடியல, செமையாக படுச்சு. அப்புறம் வந்து நீ விட்டாங்க, நீ விட்ட பிறகு தான் அது போச்சு. அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை வேறு மாதிரி பிசைஞ்சிருக்கலாம். அதாவது தசை வந்து பிசைதல் அப்படிம்பாங்கல்ல, பிறழுதெல்லாம் ஏதோ சொல்லுவாங்க, அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு 3 வாரங்களே சரியாகும். ஆனால் ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா ரொம்ப டைம் ஆகும் அது சரியாகிறது. எனக்கு வந்து ஒரே சைடில் படுத்தனால ஈஸியாக எடுத்துட்டாங்க. பட் இது விழுந்து கொஞ்சம் கை புரண்ட உடனே இந்த லெஃப்ட் ஹேண்ட் வந்து புஷ் பண்ணுது பாருங்கள் ஜெஃப்ரியை. ஸோ ஜெஃப்ரி வந்து இங்கே மாட்டிக்கிட்டான், பயங்கரமான அடி தான். ஸோ ஏற்கனவே ஒரு அடி எல்போவில், அதுக்கே வார்னிங் கொடுக்கல, கார்டும் காமிக்கல ஜெஃப்ரிக்கு. இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கார்டு இருக்குது, அது இல்லாமல் மறுக்க முடியாது. ஜெஃப்ரியோட ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் ராணவ், இந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன், என்ன வெங்காயம் சொன்னால் கூட இதெல்லாம் அடிபடும் நடக்கிறது சாதாரண அப்படின்னு சொன்னால் கூட அவன் புஷ் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பேன் அப்படிங்கிறப்ப எலும்பு பவர்னு ஒன்று இருக்குது. அதாவது எப்பயுமே சதையாக நல்லா புஷ்டியாக இருக்கிறவங்களோட எலும்பில் ஒரு அடி அட்டாக் பண்ணான்னா எலும்பு ஸ்ட்ராங்காக இருந்தால் போட்டு அவனை செதுக்கிடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ராணவுக்கு ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக ராணவ் அவர்களுக்கு வந்து ரொம்ப பலத்த அடி வந்து பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது ஒரு ஆடுறதுக்கு டிடிஎஃப்லாம் ஆடிடலாம்னு சொல்கிறாங்க. டிக்கெட் ஃபினாலே இன்னும் 2 வாரம் இருக்குல்ல, கண்டிப்பாக அதுக்குள்ளேயே வந்து இதாயிரும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பெரிய அடியெலாம் இல்லைன்ற மாதிரி தான் ஃபீல். ஓகே, அப்படி இருந்தாலும் இவன் அடித்ததை நியாயப்படுத்த விரும்பலை யாருமே, இது தவறு தான் ஜெஃப்ரி அடித்தது. அப்புறம் கூட நின்று வேடிக்கை பார்த்த அந்த கூமுட்டைகள் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வார்னிங் இருக்கும். ஜெஃப்ரியை ஸ்பாட்டா எலிமினேஷன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வருது. அப்படி பண்ண மாட்டாங்க. இப்போது ஒருத்தர் அடித்தா கூட பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு தனியாக கன்ஃபெஷன் ரூமில் வச்சு அவரை சொல்லி அனுப்பிட்டாங்க. போன வட்டம் ஒரு இந்த தெலுங்கில் நடந்துச்சு, அது வந்து அடிச்சிட்டாரு. கீப்பான ஒரு இப்படி சும்மா இருக்கும்போது இதாச்சும் விளையாட்டில் அப்படி பண்ணுறப்ப அடிக்கிறது, அது சும்மா பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு அடி அடிச்சிட்டான் தெலுங்கில் ஒருத்தன். அதான் அவன் என்ன பண்ணிட்டான், பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு அவனை வெளியேற்றிட்டான்.
புரியுதா? ஸோ அந்த மாதிரி இதில் நடக்காது. கண்டிப்பாக வீக்கெண்ட் வரைக்கும் போகும். ஏன்னா ஜெஃப்ரி உள்ளே தான் உட்காந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்த்தீங்க நீங்கள். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அவன் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. சரியா? அதாவது ஸ்பாட் எலிமினேஷன். பட் இந்த டைமில் எல்லோ கார்டு கொடுத்து ஜஸ்டிஃபை பண்ணாதீங்க விஜய் சேதுபதி. இது ஆக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமான ஆக்ஷன். இதை வந்து நீங்கள் வந்து கொடுத்து சரி பண்ணலாம் நினைக்காதீங்க. சரிங்களா? அடுத்து முத்துக்குமரன் முதல் இடத்துல இருக்கா, சௌந்தர்யா, ஜாக்லின் ஓட்டிங்கில் வந்து முதல் மூன்று பேர். அருண், ராணவ் வந்து அஞ்சாயிரத்துக்கு வந்துட்டான், பவித்ராவை கொஞ்சம் தூக்கிட்டான். ஸோ அருணுக்கும் ராணவுக்கும் ஓட்ஸ் வந்து குவிய ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அருண் மிஞ்சுற அளவுக்கு போகிறார் ராணவ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வழக்கம் போல் மஞ்சரி, ரயான், ரஞ்சித். ஸோ மஞ்சரி கீழே ரயான் போயிட்டார். அன்ஷிதாவும் அப்படியே கீழே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஈஸியாக இந்த வட்டம் டபுள் எவிக்ஷன். ரஞ்சித் அப்படி இல்லைன்னா அன்ஷிதா, இல்லை ரயான் இல்லைன்னா ரன்ஷிதா, இந்த மாதிரி யாராவது தூக்கி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இதுதான் ஓட்டிங் அனாலிசிஸ். தீபக்குக்கும் ஓட்டு வந்து அந்த அளவுக்கு இல்லை பாருங்க. தீபக் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு நினச்சோம், பட் அவருக்கு இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து என்னதான் இந்த ஓட்டிங் வந்து இருந்தாலும் இந்த சீசனில் நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா? அந்த முதல் இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை பாருங்க. இப்போ எல்லா சீசன்லேயும் ஜெயிச்சவங்களோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹியூஜாக இருக்கும். ஏன்னா இந்த சீசன் யாரும் பார்க்கல அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பட் இந்த டிஃப்ரென்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. 20,000 டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது சௌந்தர்யாவுக்கும் முத்துக்குமரனுக்கும். இன்னும் மிஞ்சி போனால் நாலஞ்சு நாள் போனால் கூட, மிஞ்சி போனால் முத்துக்குமரனால ஒரு 60லேருந்து 70,000 வியூ தான் எடுக்க முடியும். அந்த லீடு தான் எடுக்க முடியும். ஸோ அப்படி இருக்கிறப்ப வின்னர் வந்து யாருனாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆகுது இப்போ இந்த இதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ராணவ் எந்த நீங்கள் நினைக்கிற மாதிரி பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. He safe அப்படின்ற நியூஸ் தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து இந்த ஓட்டிங்லேயும் வந்து மையத்தில் கீழே அபாய கட்டத்தில் இருக்கக்கூடிய அன்ஷிதா, மஞ்சரி, ரயான், ரஞ்சித், இந்த நாலு பேரில் ரெண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Okay, so good bye.